அன்பார்ந்த sri kuberuntv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி சித்திரை பதிமூணாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஏப்ரல் மாதத்தில் பேரர். அவர் பேருனால என்ன நமக்கு கஷ்டம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் பிறந்த உடனேயே குருவும் பெயர்ந்துருவார். அதே ஏப்ரல் மாதத்தில், மே மாதத்தில் பெயர்ந்துடுறார். அதே சித்திரை மாதத்தில் அதே சித்திரை மாதத்தில் பேர்றார். குரு மிதுனத்துக்கு போய் போகும்போது போய் சே சேர்ந்த உடனேயே ரொம்ப நாள் இருப்பார்னு நினச்சோம். அதே சமயத்தில் ஆணி மா ஆணி மாதத்தில் சனீஸ்வரன் வக்கரமாயிடுவார். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த குரு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதிசாரத்தில் போயிடுவார். சனீஸ்வரன் படுற பாடு நல்லா செவ்வாய் கடகத்துலேருந்து உடனே கேதுரு போய் உட்காந்துருவார் சிம்மத்தில். இந்த ரெண்டு பேருனா பூமாய்க்கு. அப்புறம் சனீஸ்வரன் இந்த கடகத்திற்கு இந்த அந்த ஆணி மாதத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் ஒன்றா உட்காந்து மிதுனத்தில் உட்காந்துருப்பாங்க. அது பிறகு மெதுவாக கீழே கடகத்தை இறங்கிடுவாங்க. அந்த சிம்மத்தில் கேது இருப்பார். சிம்மத்தில் செவ்வாய் சேர்ந்துருவார். தாங்க முடியல. இந்த பக்கம் சனி குரு மூணு எல்லாம் பார்த்துன்னு தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. பெரிய அந்த அதிர்ஷ்டம் என்னன்னா குருவோட பாறை கிடைக்கிறது கும்பத்துக்கு சமாளிக்கிறார் சம் சனீஸ்வரர். சர்ப்ப வளையம் முதலேயே சர்ப்ப வளையம் தான். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஸ்கொயர் அப் பண்ணிட்டானா என்ன அர்த்தம்? அடிக்க போகிறான்னு அர்த்தம். விவஸ்தையே கிடையாது, எல்லாம் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது ஆபரண யோகம் வருது. சுக்கிராச்சாரியார் புதன் ரெண்டு பேருமே பாம்பை போட்டு மிதிக்கிறாங்க. மரியாதையாக ஒழுங்காரு. ராகு கேதுல ஒரு கண்ணை உருட்டுலேயே மாயம் இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அந்த பக்கம் நடந்த உடனே பழையபடி ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தான் இருக்குது. ஒரு சமயம் பார்த்தா நிறைய கிடைக்கும், ஒரு சமயத்தில் ஒன்றும் கிடைக்காது. ஒரு சமயத்தில் பார்த்தா பத்திரமா வச்சுக்கணும் போது இருக்கிறது காலியாகிடும். புதுசு புதுசாக பிரச்சனைகள் வந்துன்னு இருந்ததுன்னா எப்படி நம்ம சொல்யூஷன் கிடைக்கும்? வாழ்வா தாழ்வான்றதான் போகும். ஆனால் நிறைய பணம் கொட்டும், செல்வம் பத்திரம் எல்லாம் சொத்து பத்து எல்லாம் வரும். ஆனாலும் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கையில் அல்ல அலைச்சல் தான் மிச்சமாக இருக்கும். ஏதோ வாழ்க்கையில் ஒரு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாலும் கூட ஒட்டுதல் இல்லாத வாழ்க்கை, பயம் ஆட்கொள்ளும், இதெல்லாம் வரக்கூடியது. இந்த மாதிரிலாம் சீன்லாம் கொடுத்தோன்னா நம்ம எப்படி அனுபவிக்க முடியும்? கம்பங்கிழங்கு கஞ்சி இந்த கேழ்வரகு கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக வாழலாம். இவ்வளோ ஆடம்பரமாக எல்லாம் கொடுத்து வாழ்க்கையே இல்லாத ஒரு வட்டு வெற்று வாழ்க்கை பேரும். கல்யாணமானாலும் சரி தான், ஆகாட்டாலும் சரி தான், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்படி இப்படி இருந்தால் எப்படி வாழ்க்கை வாழறது? பகவான் கிருஷ்ணன் கூடயே வரான், சுக்கராச்சாரியார் கூட வரார், லக்ஷ்மி லக்ஷ்மியும் கூடயே வரான். அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்தில் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வரைக்கும் கூட இருந்து நம்ம நம்ம குடும்பத்தை, நம்ம குடும்பம் சம்மந்தப்பட்ட உறவு சம்மந்தத்தை, நம்ம பார்ட்னர் பிஸ்னஸ் அவங்க வரைக்கும் இருந்தால் போதும். வேறு ஒன்றும் உலகத்துக்காக நம்ம ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பரதாபப்படுறதோ வேதனைப்படுறதோ அல்லது சந்தோஷப்பட்டு குதிக்கிறதோ செஞ்சீங்கன்னா பொது விஷயத்தில் பிரச்சனைகள் நிறைய தலைக்கெடுத்து தான் ஆகும். அதனால் இதெல்லாம் நிறைய உந்திரங்களாக இருக்குது. சனீஸ்வரன் வக்கரமானா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் கோபப்படுறார், ஏ நேர்மையாக நடக்கிறார், அவனை ஒரு வழியை ஆக்கி தப்பு காரியம் பண்ணுறியா இல்லையா ஒத்து வைக்கிறியான்னு கேட்டான்னா முடிக்குமா? அதனால தான் சனீஸ்வரர் வக்கரமாகறார். செவ்வாய் ஒரு பக்கத்தில் கொடுத்துட்டு அவங்க ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இதெல்லாம் வேறு வழி இல்லை. அவர் accustomed to do such activity சொல்கிற மாதிரி ஃபோர்ஸிபிளாக ஏதோ பண்ணிட்டு இருக்கு. அப்போ நம்ம ரட்சிக்கிறது எப்படி? அப்போ பாவம் இருந்து தரி தர்மம் அதர்மம்னு சொல்லி என்ன பிரயோஜனம்னா, அப்பப்போ பகவான் ரட்சிக்கிறார், கண்ணு கூட பார்க்கலாம். இந்த பூமியில் மட்டும் பகவான் அப்பட்டமாக இருக்கார். எத்தனை தேவதைகள் கூட இருக்காங்க, நம்ம கணக்கே இல்லை. அப்படி இருந்தும் நமக்கு வந்து பயம் ஆட்கொள்கிறது, நிம்மதி இல்லை. தான் நம்மளை வந்து யாரோ விட்டுட்டா மாதிரியும் காப்பாற்றாத மாதிரியும் நம்ம செய்யலா மாதிரியும் ஏமாத்துற மாதிரியும் அந்த அயோக்கிய கும்பலில் வாழற மாதிரியும் இப்படிலாம் ஒரு சூழ்நிலை ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சீன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதோடு சேர்ந்து நம்மளை அர அரவணைச்சுட்டே போவார். வில்லன்கள் இருந்தால் தாங்க ஒரு ச ஒரு டேர்னிங் பாயிண்ட் சேஞ்சஸ் நமக்கு வரும். வெறும்னு உட்கார்ந்துருந்தோன்னா சொர்க்கத்திலே உட்காந்துக்கலாம். பராபவ வருடம் வரும்போது கிரிட்டிக்கலாக இருக்கும். தை மாதம், மாசி மாதம், விசுவாவசு வருஷம், மாதம் மாதம் பங்குனி மாதத்தை ரிலீஃப் கிடைக்கிறது. தை மாதம் வந்தாலே சும்மா இல்லாத மகரத்தில் இருக்கிற இந்த செவ்வாய் சுக்கிரன் எல்லாம் உட்காந்துருக்கு, ஆ சூரியன் எல்லாம் உட்காந்துருக்கும். சும்மா இல்லாத கும்பத்து இந்த சிம்மத்தில் இருக்கிற கேதுவை பார்த்து உஸ்பேத்தி விட்டு சும்மா இருக்கலாம்ல. உடனே அங்கே அங்கே சனியை போட்டு பின்னி பின்னி பண்ணுற கும்பத்தில் இருக்கிற கூடையே எத்தனை உடனே சுக்கிரனை புதன் போய் காப்பாற்றுறாங்க. என்ன பண்ண, குரு வந்து மீனத்து போயிடுவார், வக்கரமாகி ரிவர்ஸ்லேயே போயிடுறாரு. அப்போ காப்பாற்றினா கூட பலம் இல்லாத ஒரு நிலையில் குரு பார்த்துக்கோப்பா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உடம்பில் தைரியம் வருமா? ஃபேஸ் பண்ண முடியுமா? ஆ அதனால் இதை மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது. என்ன யோகங்கள் வருது? வயிற்று வலிக்காரன் சாப்பாடு போட்டால் எப்படி இருக்கும்? ஃபீஸ்ட்டு போடுறான் வயிற்று வலிக்காரன், வயிற்று வலி எப்போதும் நெஞ்சு வலிக்காரன், அவன் டான்ஸுக்கு சிறப்பாக அனுபவினா அப்படின்னு மாதிரி இந்த சுச்சுவேஷனில் எத்தனை யோகம் வந்து என்ன பிரயோஜனம்? இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். நமக்கு எது போனாலும் நமக்கு காசு பணம் சொத்து சுகம் ஒரு அம அனுபவிக்கணும், அவ்வளோதான். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் இதுதான் நமக்கு வேணும். அந்த பகவானோடு ஈடுபட்டு சந்தோஷமான உறவுகள் வந்து குடும்பத்தோடு இருந்து எளிமையாக வாழ்ந்து ஆனந்தமாக இருந்து இதெல்லாம் அனுபவிச்சுன்னு அந்த ப அது அவனோடு அனுபவி அந்த பாக்கியம் நிறைய கொடுக்குறான். ஆனாலும் நமக்கு இப்படி தான் வாழ்ந்து பழக்கம். அதனால் வெளி உலகத்தில் கொஞ்சத்தை கொஞ்சம் எட்டி பார்க்காமல் இருக்கிறது நல்லது. நம்ம போய் சமுதாய சீர்திருத்தத்தில் ஒன்றும் செய்ய தேவையே இல்லை, புரியுதுங்களா? அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா இப்படி சொல்கிறாருன்னு கேட்காதீங்க. கைப்பொருள் உள்ளதும் போயிடும், உடம்பு நம்ம கொடுத்துருக்கான், அது புண் புண்படாத இருக்கணும், நீங்கள் சுதாரிக்கணும். பராப வருஷத்தில் நல்ல ரிலீஃப் கிடைக்கிறது. இதே மாதிரி சர்ப்ப யோகங்கள் இருந்தால் கூட சர்ப்ப யோகங்கள் அது கொடுக்கறது, அது ஆச்சரியமாக இருக்குது. சர்ப்பங்கள் என்றைக்குமே கொடுக்காது.
அது கொடுக்குற அளவுக்கு காரணம் என்னென்னா, சுக்கிரனும் புதனும் கூடயே போகிறாங்க. சிம்மத்தில் இருக்கிற அந்த கேது மகம் விட்டுட்டு பூரம் வந்துடுவார். பராப வருஷம் சொல்கிறேன். அந்த பூர்வத்தில் வரும்போது சுக்கிரனுடைய காலிக்கிறனால பராப வருடம் அந்த ராகு கேதுடைய அந்த ஆஃப் பின் லேட்டர் ஹாஃப் வரும்போது நமக்கு ஃபுல் ரிலீஃப். மிதுன புதன் மீனத்திலையும் மீன குரு மிதுனத்திலிருந்து ராசி பருந்தம் பண்ணிப்பாங்க. மேலும் சதுர்த்த கேந்திரத்தில் ஆறதுனால அது ஒரு யோகம் கிடைக்கிறது. ஆக மட்டும் பங்குனி மாதத்து விசுவாச வருஷம் மாசி முடிஞ்சு பங்கு சனி பெயர்ச்சி ஆன பிறகு பங்குனி மாதத்துலேருந்து பெரிய பெரிய ரிலீஃப். ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி, புண்ணான பிறகு உடம்பு ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு பெரிய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இல்லை, வாழ்க்கையில் இது வரைக்கும் எவனும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம், ஒரு பக்கம் ஏமாற்றம், ஒரு பக்கம் திருப்பி கிடைக்கிறது, எப்படி எப்படியெல்லாம் மாறி மாறி சமாளித்து சுதாச்சு நம்ம லைஃப்பை டேர்னிங் பாயிண்ட்டை கொண்டு கொடுக்குறாருன்னா உண்மையிலேயே நமக்கு வந்து இந்த இந்த ராகு கேது பயிற்சிகள் நல்லது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அமைஞ்சு சொல்லிட்டு இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வாங்கும்போது சித்திரை மாதத்தில் பதிமூணாம் தேதி போகிற அது சரியாக உங்களுக்கு சொல்லிட்டேன் முன்னாடியே. பின்னாடியே குருவும் மே மாதத்தில் பேர்ந்துடுறார். இதில் பெரிய சந்தோஷமான விஷயம் என்னென்னா, குரு பெயர்ச்சி ஆறுது இல்லையா, அதனால் பெரிய அனுகூலம் மிதுனத்துக்கு போகிறதுனால. ராகு கேது பெயர்ந்து பேக் டோர் வழியாக தான் வருவார் எப்போதுமே. மீனத்துலேருந்து ராகு கும்பத்துக்கு வந்துட்டார். கன்னிலேருந்து நேர ரிவர்ஸில் சிம்மத்துக்கு வந்துட்டார். உத்தரத்தில் இருப்பார், அங்கே புரட்டாயில் இருப்பார். செவ்வாய் நட்சத்திரத்தில் சூரிய நட்சத்திரத்துலையும் கேதுவும் குருவோட நட்சத்திரத்துலையும் சா சாரத்தில் ராகுவும் நிற்கிறாங்க. எதுக்கு சாரம் கொடுத்துருக்கு கேட்குறீங்கன்னா, கிரகநாதர்கள் துணைக்கு வச்சுருப்பாங்க அசிஸ்டண்ட்டு. மற்ற கிரகநாதர்கள்லாம் ராகு கேது கிரகம் இல்லை, கர்மத்தினுடைய அடிப்படையை வச்சு தான் அதெல்லாம் வருது. கர்மம் நான் மட்டும் பண்ணது இல்லை, மொத்தமாக அந்த பூமியில் கர்மாங்களை பண்ணித்தான். கர்மங்கிறது பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை, ரெண்டுமே. பாவத்தை பண்ண வைப்பான், புண்ணியத்தை செய்ய வைப்பான். இந்த ட்ராமா இங்கே ஆடித்தான் ஆகணும். சம்மந்தமே இல்லாத குடும்பத்தில் போகிறோம், சம்மந்தமே இல்லாத வாழ்க்கை, சம்மந்தமே இல்லாத வேலை, சம்மந்தமே இல்லாத யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே அறுபது வருஷம் ஆகிடும். இல்லை ஆயிரத்தி நோக்க நோ பிரச்சனைகள், நோய் வாடுறது, வாய்ப்படுறது, இதெல்லாம் இருக்குல்ல. What is the purpose of taken birth in the earth? இங்கே எதுக்கு பூமியில் நம்ம பிறக்கணும்? அண்டசராசர அண்டங்கள் இருக்குது, ஒன்று பதினாலு இது பூமி இருக்குது. பூமிக்கு தண்ணி, மேலே தண்ணி, கடல் கடல் கீழே தண்ணி சுழற்சி. என்னது எதுக்காக பண்ணுறாரு?
லீலா விபூதின்னு பேர் அனுபவிக்கிறதுக்கு பகவான். அவர் இதுக்காகவே நம்ம பெரிய புண்ணியம் பண்ணணும்னா பகவானை இங்கே பிறந்தது. மற்ற கண்ட்ரியெல்லாம் மாதிரியெல்லாம் ஏதோ எல்லாம் கிடையாது. இங்கே நம்ம பிறந்து அவர் இருந்து வாழ்ந்து அனுபவித்து அந்த ரசனையை நம்ம நம்மளோட அனுபவிக்கிறார். இன்னும் ஸ்டில் அலைவு அவர். அதுக்காக நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியணும் அவசியம் இல்லை. கண்ணுக்கு முன்னாடி தெரியணுன்றதுக்காக எல்லாமே ஒரு சீன் காட்டணும்னா ஒரு ரசனை இருக்காது. அயன சயன போகங்கள்ன்றது கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, நன்ன என்ன ஜீவனத்தில் அமர போகிற, எதை மாதிரி சம்பாதிக்க போகிற என்னன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி போகம் அனுபவிக்கிறது, நல்லா தூக்கம் கேட்டுன்னா தூக்கம் ஒன்று வருது, கேட்டுண்டு பசி வருதா, உணர்ச்சிகள் வருதா, இல்லையே கோபதா உணர்ச்சிகள்லாம் எப்படி தூண்டி விட போகிறது, எப்படி ஆறுது, என்ன செய்கிறோம், இழக்கிறது, ஆச்சரியமான விஷயங்கள், அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம கேட்டுன்னு கேட்டுன்னா வந்துட்டுருக்கு. நிகழ்வுகள், இழப்புகள், பாசம், பந்தம், உணர்ச்சி, வேகம் என்னெல்லாமோ இருக்குது லைஃப்பில். அப்படியே ஆன்னு வாயை பொளந்து பார்க்குறது, மூளை அதில் ஒழுங்காக ஒர்க் பண்ணணும். அது இத்தனை இந்திரியங்கள்லாம் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணணும். ஞான இந்திரியம், கர்ம இந்திரியம் என்னெல்லாமோ இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு கொடுத்து அது வழியாக பகவான் நம்மளை டிரைவராக போட்டுன்னு அனுபவிக்கிறான்பா, வேறு ஒன்றுமே இல்லை. நமக்கும் அந்த ரசனை கிடைக்கிறது, அவனும் அனுபவிக்கிறான். லீலா விபூதின்னு பேர் இது. ஏன் எப்படின்னா, படைக்கப்பட்ட பிறகுதானே நீ யாருன்னு உனக்கு தெரியுது, முன்னாடி தெரியலையே. படைச்சி முடிச்சுட்டு உன்னை க்ளோஸ் பண்ணிட்டியாச்சுன்னா நீ யாருன்னு தெரிய போகிறதா? தெரியாதே அப்போ கூட. அதனால் நமக்கு இதை பற்றி ரொம்ப ஆத்ம சிந்தனை போக வேண்டாம். எதுக்கு சொல்கிறேன்னா, ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சுவைகளை அனுபவிக்கிறதுக்காக படைக்கப்பட்டவர்கள். சுவைகளை அனுபவிக்கணும். பழங்கள், பசங்கள் சம்மந்தப்பட்ட புஷ்பங்கள், அழகான ஆடை அலங்காரம், நாடகம், நாட்டியம், ஓவியங்கள், இயற்கை அழகு, இதெல்லாம் ரசனைகள் கொடுக்கணுன்னா ரிஷபராசி நேயர்கள் மட்டும்தான் முடியும். அதே துலாத்துக்கு பண்ணலாமேன்னா ஆறு எட்டு அது மறைக்கப்பட்டிருக்கும், இது வெளி வெளிப்படையாக கொண்டு வந்திருக்கும். அது வெளிப்படையாக கொண்டு வரும்போது இது மறைக்கப்படும், இது கொண்டு வரும்போது அது மறைக்கப்படும். ஏன் அப்படின்னா, பல அனுபவ சுவைகளை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு காரண காரியம் ஆனால் தான் நடக்கும். அதுக்காக வச்சுருக்கான். கலைஞர்கள் தன் வாழ்க்கையெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி, எழுத்தாளர்கள், கலைஞர்கள், படைப்பாளிகள் இதெல்லாம் இல்லை, அதுதான் மெயின் சுக்கிரனுக்கு. சுக்கிரனுடைய இதுவே அதான். மகாலட்சுமியோட பிரதரு எப்படி இருப்பார்? அனுபவிக்கிற ரசனைகள் தானே வச்சுருப்பார். எல்லாத்தையுமே ஆனந்தமாக இருக்கணும், அபோகமாக இருக்கணும், எதுவுமே ஒரு அட்ராக்ஷன், ஆனந்தம், ஆ அப்படின்னு ஒரு திருப்தியாக ஒரு அனுபவிக்க ரசனைகள் இருக்குல்ல, அந்த ரசனைகள் சாப்பிட்டா தான் வரணும் சொல்ல, அனுபவிக்கிறது பார்த்து பார்த்து அனுபவிக்கிறதும் ரசனைகள், ஷேர் பண்ணிக்கிற ரசனைகள், மொழிகள், வசனங்கள், செயல்பாடு, இதெல்லாம் இருக்குது. எத்தனையோ இருக்குது எழுத்துக்கள், அதெல்லாம் ஒன்று ஒன்றும் அதெல்லாம் நம்ம பரம பரிமாறிக்கிறோம்.
இந்த இந்த இந்திரியங்கள் மூலம் பரிமாறிக்கிறோம் பார்த்தியா, அது தனி சுவை. சாப்பிட்ற பொருளை காதில் போட்டால் சுவைக்குமா? அது எதுக்கு தகுந்த மாதிரி சரி. காதில் கேட்குறது எங்கேயாவது நம்ம வாயால் நம்ம பேசுறது என்ன நடக்குமா? காதில் கேட்குறதே அனுபவிக்கிறதுக்கு, வாயால் பேசுகிறது மற்றவங்க அனுபவிக்கிறதுக்கு, இப்படி தான் வச்சுருக்கான். அதனால் இதெல்லாம் அனுபவ ரசனைகள் கொடுத்து ஆனந்தமாக இங்கே தான் இருக்கிறது தான் லீலா விபூதின்னு பேர். இதை தொடர்ந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், என்னென்ன உண்டோ அத்தனை அது அவ்வளோ ரசனைகள் தான். அதனால் அத்தனை உணர்வுகள் வெளிப்படும். காமம், கோபம் அதெல்லாம் நம் வாழ்க்கையில் அனுபவிக்கிறதுக்கு தான். பிறக்கும் போதே சாமியாராக பிறக்கத்தான் இங்கே யாரும் வரல, ஒதுக்கிட்டு ஒதுக்கிட்டு வாழறதுக்காக வரல. சந்தோஷமாக வாழ்ந்து அனுபவிங்க, மிகைப்படுத்தாமல் வாழுங்க, அவ்வளோதான். இந்த சம்பந்தப்பட்ட இந்த பாம்பு சர்ப்பத்தில் எங்கே உட்காந்துருக்குன்னா கர்மஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. கர்மஸ்தானத்தில் ராகு பேருக்கு வர அதே சமயத்தில் அந்த சிம்மத்தில் கேது உட்காந்துருப்பார். சிம்மத்தை கேதும்போது ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் நான்காம் வீடு. ரிஷபத்துக்கு நான்காம் வீடு. பூர்வ புண்ணியாதிபதி கன்னி. வேடிக்கை பாருங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள். என்னென்னா டைரக்ட் ரிலே அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டைரக்ட் ரிலே, நேரடி ஒளிபரப்பு, அதுதான் பண்ணுறாரு. தொய்வடைந்து போன தொழில்களெல்லாம் மீண்டும் அச்சு தொழில், அந்த கே டிவி, கேமரா, நிறப்படம், அந்த படம் என்னென்ன இருக்குல்ல, அது எழுத்து திறமை, எழுத்தாளர், அத்தனை விஷயங்கள் நம்ம நாட்டில் கலாச்சார பின்னடைவில் பிரமாதமாக இருக்கும். அது காணாமல் போயிடுது, பாழாக போயிடுது. அதை மீண்டும் ரிவைவ் பண்ணி தூக்கிறதுக்கு ரிஷபத்துக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்காரு இந்த மாதம். அதுக்கு தான் ராகு உட்கார்ந்து கிழமை கர்மஸ்தானத்தில் உட்காந்துருப்பார். இவர் உட்காந்துருக்க பார்த்தா ஜீவன, இவர் உட்கார்ந்து பார்த்தா சுகஸ்தானத்தில் உட்காந்துருப்பார். கேது உட்காரும்போது சூரியனுடைய காலில் கேது உட்காந்துருப்பான் உத்தரத்தில், குருவுடைய காலில் உட்காந்துருப்பான். சூரியன் அதிகாரம், ஒளி, அறிவு, ஞானம் வெளிப்படுறது, விழிப்புணர்ச்சி. இது குரு மெட்டீரியல் பெனிஃபிட் அதெல்லாம் கொடுக்கணும்ல, ரெண்டுமே கிடைக்கிறது. அதுதான் அந்த அருமையான ஒரு சுச்சுவேஷனில் தான் அந்த முதல்லையே ஆபரண யோகம் வரும். சித்திரை வைகாசியிலே வரும்போது நல்லா வரும். அப்புறம் வந்து இந்த குருவனுடைய இதில் பிறந்த உடனே அந்த இடத்துல மிதுனத்துக்கு போய் உட்காந்துருந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க. இந்த குருவும் சித்திரை மாதம் ஆரம்பத்தில் குரு பயிற்சி முன்னாடி சுக்கிரனோட ஒரு பெரிய lakh partnership, joint venture fifty fifty. ரிஷபத்தில் குருவும் மீனத்தில் சுக்கிரனும் உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு அருமையாக ராகு கூட உட்காந்துருப்பான். அப்புறம் தான் கீழே இறங்குறாங்க.
ஷேரிங். அப்புறம் விடைபெற்று ராகு சுக்கிரன்ட்டு கீழே இறங்கிடுவார். அதே மாதிரி அது பாருங்கள், பை சித்திரை பதிமூணாம் தேதி ஒன்று மூணு நாலு வருதுல்ல, நாள் இது கூட அதுகள் பார்த்து தான் இறங்குறது பாருங்கள், ப்ரோக்ராம் பண்ணுறது. இந்த களத்திரமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கூடையே போய் மித மிதுன மாதம் சொல்லக்கூடிய ஆனி மாதத்தில் எல்லாம் உட்காந்துருப்ப கடகத்தில் போய் உட்காந்துருப்பார் செவ்வாய். அதே சமயத்தில் எட்டாம் பார்வையால் அங்கே பார்க்குறார். அதே மாதிரி வரப்போது மிதுன மிதுன மாதத்தில் ஆணியில் பார்த்தோன்னா சூரியன் குரு சுக்கிரனும் போய் உட்காந்துப்பார். ரெண்டு குருமான சூரியன் குரு ரெண்டு குருமான குரு சுக்கிரனும் சூரியனும் உட்காந்துருப்பார். அப்புறம் புதனும் உட்காந்துருப்பார். என்ன இருக்குது பாருங்கள், எங்கள் வீட்டில் தனம் வீட்டில் அங்கேருந்து நேராக பார்த்து குரு ராகுவோட தோஷத்தை கொடுப்பார். எங்கள் வீட்டில் கர்ம வீட்டில் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை சொல்லக்கூடிய கும்பத்தில் தோஷம் பார்க்குறார். முக்கியமான தர்ம கர்மாதிபதிக்கு சனீஸ்வரர் பதினோரு மாதம் வரையும் அங்கே தான் இருப்பார் கும்பத்தில். அப்போ அதுக்கு யார் நன்மை அதிகம் கிடைக்கும்? முதலாளியே வந்து உட்கார்ந்துட்டு எல்லாத்தையும் பண்ணுறாருன்னா அப்போ என்ன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது பாருங்கள். ஆ பகவானோட சர்வெண்ட்டு தான் ராகு கேது, பர்சனல் பிஏ மாதிரி எல்லா ரெக்கார்டும் கரெக்டாக வச்சுருப்பார், ஃபோட்டோவோட வீடியோவோட நிழற்படத்தோடு வச்சுருப்பார். ஏன்னா எவ்வளோ சுலபமான ம நம்ம மனுஷனுங்களை மட்டும் அவர் பகவான் நம்புறதே இல்லை, ரொம்ப டேஞ்சரஸ். அதுதான் அவர் எல்லாமே மிருகங்களாக தான் வச்சுருப்பார். அது பாம்பு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அப்படியே உள்ளது உள்ளது ரெக்கார்டோடு காமிக்கும், தலைமுறை ஏழு தலைமுறையும் காமிக்கும். அதனால தான் எல்லாருக்கும் சிவன் முத கொண்டு பார்த்தோன்னா முருகன் முத கொண்டு பார்த்தா எல்லாருக்கும் பாம்பு இல்லாத இருக்காது. அதுவும் தாய் உடத்துக்கு பாம்பு பர்மனெண்ட்டாக இருக்கும். மகாலட்சுமி தனியாக வேண்டலை, பெருமாளும் மகாலட்சுமியும் அதெல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க. கூடிய பிஏ ராமரானா லட்சுமணன் வருவான், கிருஷ்ணனானா பலராமன், இதெல்லாம் தெரியும் பார்த்துருக்கீங்க. இதுக்கு ஏன்னா ரிஷபத்துக்கு ஏன்னா முக்கியமான பகவானுடைய படைப்பு அனுபவிக்கிறது படைக்கிற அந்த படைப்புகளெல்லாம் பாழாக போயிடுது, நாசமாக போயிடுது. கலாச்சார மாற்றம் சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி நாசம் பண்ணினால மறுபடியும் ரிவைவ் பண்ணணும், புத்துணர்ச்சி கொடுத்து தூக்கணும். அதுக்காக ரிஷபத்துக்கு ஏகப்பட்ட வர அமோகமான ஒரு பெரிய பாக்கியம். செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன் நிறைய கிடைக்கும். குருவும் காமெடி பண்ணுறதுனால ரிஷபத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம்.
பதினொன்றாம் வீடு அதிபதி குரு, அவரே குரு வந்து எட்டாம் வீடு அதிபதியாக இருக்கலாம். அதை பற்றி இங்கே பண்ணுற தே கோச்சாரது ஒரு பிரச்சனையும் இல்லை. தனிப்பட்ட முறை தான் எட்டாம் வீடு ஏழாம் வீடு இங்கே பார்க்கணும், பிரச்சனை கிடையாது. இங்கே பார்வை இருக்கா இருந்தால் போதும், தொடர்பு இருக்கா போதும். இந்த மாதிரி விஷயத்தில் பார்க்கும்போது ரிஷபத்துக்கு பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடியது கன்னி. அந்த புதனானவர் அவரும் கூடயே புதன் சுக்கிரன் அக்கம்பனிடு எப்போதுமே போயின்னு இருக்கிறதுனால அந்த விஷயங்கள்லாம் பெரிய இது கொடுக்க கிடைக்கிறது ரிஷபத்துக்கு. ஜீவனாம்சங்கள் பார்க்கும்போது அதிகபட்சமே உங்களுக்கு தான் நிறைய வருமானம். நஷ்டத்தில் எங்கதெல்லாம் நஷ்டம் தவிர்த்து புது புது ஐடியாவோட இந்த விளம்பரம் நல்லா சிறப்பாக செயலாற்றும். பணம் எங்கேருந்தும் வரும். அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. சுற்றி இருக்கிற நாடெல்லாம் ஜீரோ ஆகிட்டு இருக்கு. அவங்க வந்து பணம் எப்படி வருது? இங்கேயே உள்நாட்டிலேருந்து எல்லாம் வரும். எல்லா ஆதரவு, அமோக ஆதரவு. உங்கள் படைப்புகளுக்கு அமோக ஆதரவு. நல்லா நினைக்கிற மாதிரி இல்லை, அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு அப் நோக்க வரும். சம்பந்தப்பட்ட கலைத்தொழில் நிறைய வரும். கலைன்னா வெறும் டான்ஸ் ஆடுற கூத்துறது இல்லை, படைப்புகள் சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்தையும் படைப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் சிறப்பாக நடக்கணுமா இல்லையா? அது எல்லாம் சிறப்பாக நடக்கும். அது அதுக்கு உரிய காலத்தில் எல்லாமே நடக்கும். பராப வருஷத்தில் இந்த தை மாதத்தில் இந்த இந்த விஸ்வாவசு தை மாசி பவுனில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அந்த பராப வருஷத்தில் வரும்போது அந்த ஐப்பசி மாதத்துக்கு அதிசாரத்தில் குரு போனால் கூட பாம்பு சிம்மத்து கேதுவோட கூடுவார். உடனடியாக ராகு கேது பெயர்ச்சி உடனே நடந்துடும். ராகு வந்து கடகத்துக்கு வருவார், சாரி கேது கடகத்துக்கு வருவார், ராகு வந்து மகரத்துக்கு வருவார். ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் அனுகூலமான நிலைமை தான் எல்லாருக்கு சொல்லி இந்த வழியாக அந்த ராகு கேது பெயர்ச்சினால் உங்களுடைய நம்பர், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை ஆதாரங்களை பார்க்கும்போது நிறைய திருப்தியான வாழ்க்கை அமையும்னு சொல்லிட்டு வாழ்க்கை அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.